Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணமையப்பா. Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. ஐயப்பனுடன் ஒரு ஆனந்த அற்புத ஆன்மீக பயணம். நேயர்களே, இன்று வியாழக்கிழமை ஹரிகரசுதன் வரலாற்றை பார்க்கின்றோம் அல்லவா? நேற்று ராணியை எப்படி திவான் அவர்களுடைய மைண்ட் உள்ளே போய் எப்படி மனதை கலங்கடிக்கும் வேளையில் ஈடுபட்டார் என்பதை பார்த்தோம். நேற்றுக்கு அந்த குருவோடைய தாத்பரியம் என்னன்றதை பார்த்தோம். நிறைய பேர் என்கிட்ட, சாமி நீங்கள் நம்பியார் குருசாமியோட மலைக்கு போயிருக்கீங்க, குருசாமியை பற்றி சொல்லுங்கன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. அவர்களுக்காக எங்களுடைய குருசாமி அவருக்கு ஐயப்பனுடைய வழிபாட்டை நவாப் ராஜமாணிக்கமும் M.N. Nambiar சுவாமி அவர்களும் நமது தமிழகத்திலே மிகப்பெரிய அளவிலே ஐயப்பனை ஆராதித்தவர்கள். அவர்கள் மூலமாகத்தான் நமது ஐயப்பன் வழிபாட்டை நாம் அனைவரும் மேற்கொண்டோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. என்னுடைய குருநாதர் M.N. Nambiar Guruswamy அவர்களுக்கு இந்த சிறிய பாடலோடு அவரை பற்றி உங்களிடம் நான் சொல்ல வேண்டும். இந்த சிறிய பாடலோடு துவங்குகிறோம். சுவாமி சுவாமி குருசுவாமி, சுவாமி சுவாமி குருசுவாமி, சுவாமி சுவாமி குருசுவாமி, சுவாமி சுவாமி குருசுவாமி, எங்கள் குருநாதனே, எங்கள் குருநாதனே, அந்த சபரிமலையை காட்டிய எங்கள் குருநாதனே, எங்கள் குருநாதனே, எங்கள் குருநாதனே, அந்த சபரிமலையை காட்டிய எங்கள் குருசுவாமியே. குருவின் குருவே எங்கள் குருவே, எங்களின் நம்பியார் குருசுவாமியே, எங்களின் நம்பியார் குருசுவாமியே. குருவே சரணம், குருவே சரணம், குருநாதா எங்கள் குருநாதா, சபரி குருநாதா. குருசுவாமி M.N. Nambiar அவர்களின் பொற்பாதங்களுக்கு எங்களது காணிக்கைகளை தெரிவித்துக் கொண்டு, எங்கள் குரு M.N. Nambiar Guruswamy அவர்கள், பக்தர்களே, என்னுடைய முதல் யாத்திரை நான், என்னுடைய தந்தையார் அமரர் வீரமணி சாமி அவர்கள், 81ஆம் ஆண்டு முதல் என்னுடைய தந்தையார் M.N. நம்பியார் குருசாமியோடு சபரிமலை பயணம் மேற்கொண்டார்கள். நான் 83, அப்பொழுது எனக்கு வயது 8. 8 வயது முதல் M.N. நம்பியார் குருசுவாமியோடு சபரிமலை யாத்திரையை பயணம் மேற்கொண்டோம். எங்கள் குருசாமி எப்படி தெரியுமா, அவரை மாதிரி யாருமே கிடையாதுங்க. எண்ணற்ற அற்புதமான தன்னலமற்ற குருசாமிகள் இருக்கும் அந்த உலகத்திலே, அதே போன்று அவரும் ஒரு தன்னலமற்ற அற்புதமான குருசுவாமி. நம்ம எல்லாம் சொல்லுவோம், சினிமாக்காரன் சினிமாவில் நடிச்சிருக்காரு, எல்லாம் அது அவருடைய தொழில். ஆனால் ஐயப்பன் என்ற ஒரு வழிபாடு வரும்பொழுது கார்த்திகை முதல் நாள் அவரோட வீட்டிலே தோரணம் கட்டி முதல்ல அவர் மாலையை போட்டுப்பார். அதுக்கப்புறம் எங்களுக்கெல்லாம் மாலையை போட்டு விடுவார். சொன்னால் நம்ப மாட்டீங்க, 41 நாட்கள் எங்களுக்கு அந்த விரதம் இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும், சட்ட திட்டங்களை போட்டு. நாங்கள் ஒன்றும் இல்லை சாமி, நல்லா கேட்டுக்கோங்க. M.N. நம்பியார் சாமி கூட நான் போன முதல் வருஷம் 83ல் நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்திருந்தார்கள், சிவாஜி கணேசன் வந்திருக்காங்க, அமிதாப் பச்சன் சார் வந்திருக்காங்க, ராஜ்குமார் கன்னடத்துலேருந்து அவர் வந்திருக்காரு. எங்கள் அப்பாவோட பேட்ச் அவங்கெல்லாம். எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளோ பெரிய பெரிய நட்சத்திர நடிகர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண எங்களை போன்ற சாய்மாவாக இருந்தாலும் சரி, ஒரே ரூல் தான். A rule is a rule. ஒரு குரு எப்படி தன்னுடைய சிம்மாசனத்தில் உட்கார்ந்து அனைத்து சிஷ்யர்களையும் ஒரே பார்வையில் பார்க்க வேண்டுமோ, அப்படித்தான் குருசுவாமி M.N. நம்பியார் எங்களை வழிநடத்தினார். இவர் அமிதாப் பச்சன், இவர் ரஜினிகாந்த், இவர் கண்ணன், இவர் வீரமணி, பாகுபாடெல்லாம் கிடையாது. மாலை போட்டாச்சுன்னா நீ சாமி, அவரும் சாமி, ஒருத்தருக்கு ஒருத்தர் சாமி என்று அழைக்க வேண்டும். ஸ்ட்ரிக்டாக புலால் உணவு கூடாது, ஸ்ட்ரிக்டாக புகைப்பிடிக்கக்கூடாது, மறைஞ்சு கூட அடிக்க முடியாது. இத்தனைக்கும் அந்த காலத்தில் சிசிடிவி கிடையாது, அது கிடையாது கிடையாது, அதெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு, அவ்வளோ பயம். ஏன்னா அவருடைய கண் இருக்குது பாருங்களேன், அவ்வளோ தீர்க்கம். மாலை போடும்போது நல்ல நாள்லேயே அவர் அந்த வில்லன் ரோல் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த ஐயப்பன் மாலை போடும்போது அவர் முகத்தில் அந்த கனிவான அந்த ஐயப்பனுடைய தேஜஸ் வரும்பொழுது அந்த தீர்க்கமான பார்வை நம்மை அப்படியே ஆட்கொண்டு விடும்.
அதே மாதிரி குருசாமியாக இருந்தவர் எல்லா வீட்டுக்கும் போவார். 40 நாட்கள் பூஜை நடக்கும் பொழுது ஒவ்வொரு சாமி வீட்டிற்கும் சென்று தன்னுடைய ஐயப்பனுக்காக தன்னுடைய வாழ்நாளில் பெரும் பகுதியை செலவிட்டவர் எங்களது குருசுவாமி M.N. நம்பியார். அதை பெருமையோடு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். ஏனென்றால் எந்த விதமான ஜென்ரலாகவே எந்த கெட்ட பழக்கமும் அவருக்கு கிடையாது. அதனால் நல்ல மலை ஏறும்பொழுது ஒரு குருசாமி என்பவர் யார் தெரியுமா? சபரிமலை ஏறும்பொழுது தன்னுடைய சாமிமார்களை லீட் பண்ணி கேப்டன்னு சொல்கிறாங்க தெரியுமா, கேப்டன் ஆஃப் the ship. அதுதான் அந்த விரத பலத்தை அவர் முன்னிருந்து நடத்தி எங்களை எல்லாம் ஆயிஷன் போவார் பெரிய பாதையில். அப்படி ஒரு வைபவமாக இருக்கும். அதுதாங்க குரு. குருசுவாமி என்பவர் தன்னுடைய சீடர்களை தன்னுடைய விரத பலத்தாலும் அவருக்கு சொல்லிக் கொடுக்கின்ற விரத பலத்தோடு அற்புதமாக யாத்திரையை அழைத்து கொண்டு யாத்திரையை அற்புதமாக நிவர்த்தி செய்து கொண்டு எந்த விதமான சிறு சிறு சஞ்சலங்களையும் சலசலப்புகளையும் அப்படியே அகற்றி அப்படியே இன்ஸ்டன்ட்டு எந்த குறையும் இல்லாமல் அந்த ஐயப்பனை முழுமையாக நமக்கெல்லாம் காண்பித்து அருளச் செய்தவர் குரு. அதுதான் மீண்டும் சொல்கிறேன், ஐயப்பனால் படைக்கப்பட்ட அற்புத பிறவி எங்களது M.N. நம்பியார் குருசுவாமி அவர்கள். இந்த மாதிரி தான் குருவுடைய மகிமையை நான் சொன்னேன் உங்களுக்கு. இப்பேற்பட்ட குருலாம் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடச்சிதுன்னா லைஃப்பில் அழகாக ஜம்முன்னு அப்படியே படிப்படியாக மேலே ஏறின்னு போகலாம். சாமி எப்படியாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு 2 வாட்டியாவது 3 வாட்டியாவது ஐயப்பனை பார்த்தா போதும் அப்படின்னு தான் போவோம். ஆனால் கன்னிசாமியாக மாலையிட்ட பிறகு குருசுவாமி M.N. நம்பியார் போன்ற ஒரு பழுத்த குருசுவாமியோட மலைக்கு போயிட்டு நீங்கள் மாலையை கேட்டும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஃபோன் எடுத்து கார்த்திகை மாதம் அடுத்த வருஷம் வரும்போது, சாமி கார்த்திகை 1 நாளைக்கு பிறக்கிறது, நான் மாலை போட வந்துடுறேன் சாமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் அந்த ஐயப்பனின் சக்தி, அந்த வல்லமை, அந்த குருவினுடைய ஒரு தீர்க்கமான ஒரு அன்பு அரவணைப்பு. நல்லா பாருங்கள், ஐயப்பன்ட்ட வந்து நம்ம இருமுடியோட தரிசனம் பண்ணுவோம். குருசாமி கையால் மாலை போட்டுக்கிறோம். அந்த குரு வந்து சபரி யாத்திரைக்கு நம்மளை கூட்டின்னு வராங்க. மலை ஏறுகிறோம். வழிநடை பயணமாக பசி, காற்று, கல், முள், இருள், பனி, வெயில் இதெல்லாம் தாண்டி நம்ம மலை ஏறி தலைபாரம் சுமந்து ஹரிகரசுதனை தலபாரம் எடு துந்தன் சந்நிதி வருவோரை தாயெனக் காப்பாயே எங்கள் பாரம் ஏற்பாயே என்று ஹரிகரசுதன் அந்த குருவின் கடாட்சத்தோடு நம்முடைய தலைபாரத்தில் உள்ள இருமுடி, தலைபாரம்ன்றது என்னங்க? அந்த இருமுடியை சுமந்து நம்மளுடைய மனபாரத்தை ஐயப்பனிடம் இறக்கி வைத்து நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகள் எப்பொழுதுமே நடக்க வேண்டும். அதாவது The force of the karma, அந்த கர்ம வினை வந்தால் கூட அந்த கர்ம வினை நம்மளை முழுசாக தாக்காமல் ஓரளவு அதை தாங்கும் சக்தியை ஐயப்பன் நமக்கு தர வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய பிரார்த்தனை. நான் ஏற்கனவே சொன்ன, மனிதனாக பிறந்தவன் கர்ம வினையை ஒரு பொழுதும் கிராஸ் பண்ணாமல் வரவே முடியாது. கர்ம வினை என்பது உங்களுடைய முன்ஜென்ம பிறவினுடைய பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு வருவது. ஸோ எங்களுடைய குரு M.N. நம்பியார் குருசாமி என்ன தெரியுமா சொல்லுவார்? ஐயப்பனை மனசார கும்பிடு, மாலை போட்டிருக்கியா, விரதத்தை கடுமையாக அனுசரித்து காலை மாலை. எப்படி தெரியுமாங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரிங்க, சும்மா இல்லை, கரெக்டாக ரிப்போர்ட் பண்ணோம். அவருக்கு கீழே இன்ஸ்பெக்ஷன் 10. எப்படி நம்ம காவல்துறையில் வந்து டிஎஸ்பி, ஐஜி, டிஐஜி எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ஏசி அந்த மாதிரி, டிசி அந்த மாதிரி குருசாமிக்கு கீழே நம்ம போய் ரிப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி சபரிமலை யாத்திரை போகும்போது காலையில் 6 மணிக்கு ரெடின்னா ரெடி ஆகணும், குளிச்சுட்டு. 6:05க்கு போனால் கூட ஃபைன். அந்த ஃபைனுக்கு பயந்தே நம்ம வந்து ஒழுங்காக இருப்போம். ஏன் ஃபைன் போடுறது? காசு பறிக்கிறதுக்காக இல்லைங்க, அதுவும் சபரிமலை தான் போக போகிறது, ஐயப்பன் ஒன்றில் தான் கொண்டு போடுவார். இப்போ தான் ஒழுக்கம். The discipline is most important thing in our life. நேரம் தவறாமை, ஒழுக்கம், இது ரெண்டும் வாழ்க்கையில் நம்ம கடைபிடிச்சாலே life will be a big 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 gift for us. வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய பரிசை உங்களுக்கு தரும். அதனால்தான் இப்போ எங்கள் குருசாமியே ஷூட்டிங் போவார், மாலை போட்டு ஷூட்டிங் போகிறாரு, வெளில சாப்பிட மாட்டார். தன்னுடைய மனைவியின் கையால் கொண்டு வரும் உணவைத்தான் அவர் உண்பார். அதனால்தான் ஒரு குருன்றவர் எப்படி எக்ஸாம்பிளாக இருக்கணும், மாலை போட்டு வெளியில் சாப்பிடக்கூடாது, கூடுமான வரையில் வீட்டில் தான் சாப்பிட வேண்டும். அந்த டிசிப்ளின் ஏன் தெரியுமா? நான் சொன்னேன் பாருங்கள், சயின்ஸ். இந்த 41 நாள் உங்கள் உடம்பு எத்தனை தெம்பாக இருக்கிறதோ, எத்தனை புனிதமாக ரெஃப்ரெஷ்ஷாக எனர்ஜியோடு இருக்கும், அப்போ தான் நீங்கள் அந்த மலை ஏற முடியும். சபரிமலை ஏறி அந்த ஐயப்பனை காண. ஏன்னா மலைகள் என்பது இயற்கை சூழ்ந்த வளங்கள், காற்று, பனி எல்லாவற்றையும் தாண்டி நாம் ஏறும்பொழுது நிறைய பேருக்கு வீசிங் ப்ராப்ளம் வரும், நிறைய பேருக்கு உடம்பு வெயிட்டு போடுறதுனால ஏறுறது கஷ்டமாக இருக்கும். அதனால தான் சபரிமலை விரதத்தில் வந்து ஒரு பொழுது சாப்பிடணுன்றதுக்கு உதாரணம் அதுதான். அது சொல்கிற ரீசனே அதுதான். ஏன்னா உடம்பு ஸ்லிம்மாகும்போது நல்ல எனர்ஜி, மந்திரங்கள் சரணங்கள் சொல்ல சொல்ல நம்ம புனிதமாகி அப்பேற்பட்ட ஒரு யாத்திரையை நாம் நல்ல முறையிலே முடிக்க முடியும். அதற்கு எங்களது M.N. நம்பியார் குருசாமி கொடுக்குற டானிக் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் எப்படிங்க சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு குரு இனிமே எங்களுக்கு கிடைக்காது வாழ்நாள்.
ஐயப்பனிடம் உண்மையாக தன்னை அர்ப்பணித்து கொண்டு தன்னை காண வரும் ஐயப்பன்மார்களாகிய எங்களுக்கு ஒரு சரியான பாதை, ஒரு சரியான ஒரு நிர்வாக அலுவலகத்திறன், பக்காவாக எந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் மலைக்கு போய் அங்கே நெய் அபிஷேகம் பண்ணுறதுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நீங்கள் சௌக்கியமாக ஒரு வாரம் வீட்டை மறந்து காட்டில் அந்த பயணம் மேற்கொள்ளும் அந்த சுகமான அனுபவத்தை எங்களது M.N. நம்பியார் குருசாமி எத்தனையோ தடவை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் சொன்னேன், குருவோட ஒரு மகிமை என்ன தெரியுமா? தன்னுடைய சீடர்களை தன்னை போல் ஒழுக்கமாக கொண்டு வருவதுதான் அவருடைய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. அந்த சபரிமலை யாத்திரையின் புனிதத்தை எனக்கும் என் தந்தை அமரர் வீரமணிசாமிக்கும் கற்றுக் கொடுத்தது M.N. நம்பியார் குருசுவாமி. அவர் பசங்களும் அப்படிதாங்க இருப்பாங்க. அவருடைய பசங்க, அவருடைய பேர பசங்க, அவங்க வீட்டில் அந்த 41 நாள் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் இருக்கிறது பிரத்யட்சமாக தெரியும். எங்களது குருசுவாமி M.N. நம்பியார் குருசுவாமி காலை 5 மணிக்கு அந்த இருமுடி கட்டும் வைபவம் ஆரம்பிக்கும். அப்போ நிஷ்டையில் இருப்பாருங்க. காலையில் 5 மணிலேருந்து இரவு நாங்கள் புறப்படும் வரை அப்படியே நிஷ்டையில் இருப்பார். அப்பொழுது அந்த தீர்க்கமான கண்கள், அந்த ஒரு யோக நிலை, அவரை பார்க்குறதுக்கே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு ஏகாந்தமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு குருவனுடைய தவ வலிமை சபரிமலை யாத்திரை முழுக்க அந்த சஸ்டைன் இருக்கும். அதுதாங்க. அதாவது எப்படின்னா, குருவனுடைய ஒரு தேடல் தெய்வத்துக்கிட்ட இருக்குது பார்த்தீங்களா, அந்த கனெக்டிவிட்டியே வேறு. ஸோ அந்த எனர்ஜி தான் உங்கள் எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் அதை அழகாக பாஸ் ஆன் பண்ணும். எல்லாமே சயின்ஸ் தாங்க. For every action there is an equal and opposite simultaneous reaction. நியூட்டனின் மூன்றாம் விதி என்ன சொல்கிறது? நாம் கொடுக்கும் ஒவ்வொரு வினையும் எதிர்வினையும் தான் நமக்கு அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வரும். அந்த மாதிரி எங்களது குருசாமி M.N. நம்பியார் வந்து அந்த தவ வலிமை பார்த்து, அந்த தவ வலிமையை பார்த்து நாங்கள் மதிமயங்கி, நாங்கள் எங்களுக்குள்ளே அதை உள்வாங்கி, நாங்களும் அதே நோக்கத்தோடு எங்களது லட்சியம், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அருள் தரும் ஐயப்பனின் கோலம், நினைவெல்லாம் சபரிமலை, நெஞ்சமெல்லாம் ஐயப்பனை வைத்து நாங்கள் எல்லோரும் அந்த யாத்திரையை எத்தனை சுகமாக நாங்கள் கண்டிருக்கிறோம். இன்னும் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். எங்களது M.N. நம்பியார் குருசுவாமி அவர்கள், அவரது பூத உடல் இங்கு இல்லையே தவிர அவர் இன்றைக்கும் ஒரு ஐயப்பனின் கடைக்குட்டியாக, அவருடைய செல்ல மகனாக, இன்றும் குருசுவாமியாக நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. நான் சொன்ன ஏன் இன்றைக்கி வியாழக்கிழமை இதை எடுத்தேன்னா, M.N. நம்பியார் மாதிரி எண்ணற்ற குருசாமிமார்களும் இந்த பூலோகத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக நாம் எல்லாம் குருவை தேடி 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 ஐயப்பனின் அருளை நாம் பெற வேண்டும். அதற்குத்தான் வியாழக்கிழமையானால இன்றைக்கி நான் ஐயப்பனை குருவாக நாம் சித்தரித்து நாம் எடுத்துக்கொண்டேன். எங்களுடைய குருசுவாமியின் மகத்துவத்தை அடியேன் இந்த பிறவியிலேயே சொல்லும் வாய்ப்பு எனக்கு வழங்கியது நான் செய்த பாக்கியம். ஏன்னா ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, எத்தனையோ முறை ஐயப்பனை நான் இங்கு பார்த்திருக்கிறேன். இன்று ஐயப்பனை பற்றி பாடுகிறேன். இப்படி பாடுறோம், ஐயப்பனை ஆராதிக்கிறோம். உங்களை மாதிரியே நானும் ஐயப்பனை வணங்குவதற்கு காரணம் இந்த ஐயப்பனை எனக்கும் என் தந்தையாருக்கும் காண்பித்து கொடுத்த அந்த மகான் M.N. நம்பியார் குருசுவாமி அவர்களுக்கு பொற்பாதம் சரணம். பக்தர்களே, இதே போன்று நீங்களும் உங்கள் தொழில் துறை எதுவாக இருந்தாலும் அதற்கென்று ஒரு குரு இருப்பார்கள். அந்த குருவை ஆராதியுங்கள். மேதா தட்சிணாமூர்த்தி, சிவபெருமானின் ஒரு முக்கியமான வடிவமான அந்த தட்சிணாமூர்த்தியின் அம்சம், குருவின் அம்சம் நமக்கு கிடைக்க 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 வாழ்க்கையில் என்றைக்குமே ஏறும் படிகள் நமக்கெல்லாம் சுலபமாக இருக்கும். அந்த வாழ்க்கை படிகள் நமது முன்னேற்றத்திற்கான படிகள் என்பதை நாம் நினைவில் கொண்டாலே வாழ்க்கை பரிபூர்ணமாக இருக்கும். இன்றைக்கி தேவை என்னங்க லைஃப்பில்? நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாத லைஃப், எப்போவுமே ஜேர்னி ஸ்மூத்தாக இருக்கணும். நான் சொல்லுவேன், நம்மளுடைய பெரியவர்கள், நம்மளுடைய குருமார்கள் எல்லாம் ரோடு அவங்க போகும்போது பாதைகள் கஷ்டமாக இருந்தது, கரடுமுரடான பாதைகள். அவங்க அதை அழகாக ஸ்மூத் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய வேலை என்ன தெரியுமா? அந்த ரோட்டில் நம்ம ஒழுங்காக போகணும், அவ்வளோதான். அப்படி போனாலே நம்மளுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். அதற்கு முக்கிய காரணம் மாதா பிதா குரு. எவன் ஒருவன் அம்மா அப்பா குரு இவங்க மூணு பேரையும் முறையாக லைஃப்பில் ஆராதிக்கிறாங்களோ ஆட்டோமேட்டிக்காக தெய்வம் நம்மை தேடி வரும். நாம் தெய்வத்துக்கிட்ட போவானா, தெய்வம் நம்மக்கிட்ட வந்துடும். அடடா, அம்மா அப்பா குருவை எப்படி வாழ்க்கையில் ஆராதனை பண்ணுறான், இவங்கிட்ட தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு தெய்வம் ஓடி வந்துடும் நம்மக்கிட்ட. அதனால்தான் தெய்வமே தன்னை நான்காவதாக தன்னை ஆட்படுத்தி கொண்டதன் விளைவு என்னன்னா மாதா பிதா குரு தெய்வம். ஐயப்பனுக்கு சரணம் போடுறோம் பார்த்தீங்களா? மாதா பிதா குரு தெய்வங்களே சரணமையப்பா. குறை தீர்க்கும் குருநாதன் இருந்தாலே கவலை இல்லை, வாழ்க்கை சபரி பயணம் இனிதாகும். குறை தீர்க்கும் குருநாதன் இருந்தாலே கவலை இல்லை, வாழ்க்கை பயணம் சுலபமாகும். இந்த வாழ்க்கை பயணம் என்பது கரடு முரடு ஆனது, அதையெல்லாம் தாங்கிக் கொள்ளும் பக்குவத்தை தந்திடுவான் குருநாதன் சபரி குருநாதன். என் ஐயனையப்ப குருநாதன் சபரி குருநாதன், என் ஐயனையப்ப குருநாதன். இப்பேற்பட்ட இந்த குருநாதனின் மகத்துவத்தை நாம் காணும் இந்த அற்புத பாக்கியத்தை இன்னைக்கு பார்த்தோம். குருவாரமாக இருந்ததுனால தான் குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் மேதா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக்கு. சகல வித்யா பலன்கள் அனைத்தையும் நாம் பெற தெளிவு குரு மேனியின் தேடல் ரொம்ப முக்கியம். குருவின் அனுகிரகமும் குருவின் ஆசியும் இருந்தால் வாழ்க்கையில் என்றுமே நமக்கு ஜெயம் என்பதை தெரிவித்துக்கொண்டு, என்னடா இன்னைக்கு ஐயப்பன் வரலாறு இல்லாமல் சொன்ன நினைக்காதீங்க. ஐயப்பன் வரலாறு மீண்டும் நாளை தொடரும். அடியேன் Veeramani Kannan அன்புடன் வழங்கும் Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. இது என் ஐயப்பன் ஹரிகரசுதனோடு ஒரு ஆனந்த பயணம், அற்புத பயணம், ஆன்மீக பயணம். சுவாமியே சரணமையப்பா.